அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், தமிழகம் புதுவையில் அடுத்த இரு தினங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. குமரி கடல் பகுதியில் இருந்து கர்நாடகா வரை காற்றழுத்த தாழ்வு நிலையானது வளிமண்டல கீழடுக்கில் நிலவி வருவதால் தமிழகம் புதுவையில் அடுத்த இரு தினங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகரை பொறுத்தவரை வானம் ஓரளவுக்கு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதிகபட்சமாக முப்பத்தோரு டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்சமாக இருபத்தி மூன்று டிகிரி செல்சியஸும் வெப்பநிலை பதிவாகக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில நேற்று இரவு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல லேசானது முதல் கனமான மழை வரைக்கும் விடிய விடிய பேஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல மழை கூட பெஞ்சிருக்கு. அதாவது கடந்த வருஷம் ஆரம்பத்தில் தென்மேற்கு பருவமழையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மழை பெஞ்சது, அதாவது எதிர்பார்த்த அளவை விட நல்ல மழை பெஞ்சது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போது சொல்லியிருந்தாங்க பஞ்சாங்க கணிப்பாளர்களாக இருக்கட்டும் மற்ற கணிப்பாளர்களாக இருக்கட்டும் நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் கடைசியில் தமிழகம் ஒரு பேராபத்தை சந்திக்க போகுது, ஒன்றே வறட்சியால் அதிகமாக பாதிக்கப்பட போகுது, அப்படி இல்லைன்னா வந்து நல்லா அதிகமாக மழை பெஞ்சு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா வறட்சியால் தான் அதிகமாக பாதிக்கப்படைஞ்சது. ஏன்னா வடகிழக்கு பருவமழையில் வந்து கண்டிப்பாக மழை பேஞ்சே ஆகணும், ஆனால் பெய்யாது அப்படிங்கிறது வந்து எதிர்பார்க்க முடியாத காரியம் அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னபடியே வந்து வடகிழக்கு பருவமழையில் மழையே பெய்யல. இதனால் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லியிருக்காங்க. அதாவது வருகின்ற மே மாதமாக இருக்கட்டும் ஜூன் ஜூலை மாதத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு பருவமழை ஆரம்பித்து, அதாவது ஜூன் ஜூலையில் ஆரம்பிச்சிருச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவும் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலையில தான் நேற்று ஓரளவுக்கு நிறைய இடங்களில் மழை பெஞ்சு மக்கள் வந்து மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். மேலும் உங்கள் ஊரில் நேற்று இரவு மழை பெஞ்சிருக்கா, மழையின் அளவு எப்படி இருந்தது, லேசானது இருந்ததா, ரொம்ப மிதமாக இருந்ததா, கனமாக இருந்ததா அப்படிங்கிறத கீழே கமெண்டில் பதிவு பண்ணிங்கன்னா மக்கள் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.